ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. PAASURAM 18. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி 18வது பாசுரம். அப்போ இந்த பாசுரத்தில் இவர்கள் நேற்றைய பாசுரத்தில் அந்த 4 பேரும் படுத்துன்னு இருக்கிறதா நினச்சிண்டு இவ வந்து அங்கே பாடின்னு இருக்கா. அப்புறம் கொஞ்சம் உத்து கவனிச்சா கண்ணன் வந்து அங்கே இல்லை, நப்பின்னையோட கண்ணன் வந்து சயனக்கோலத்தில் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுண்டு அந்த பக்கத்து அறைக்கு வந்து நப்பின்னையை அந்த இடத்துல எழுப்புறா. நப்பின்னை அப்படின்னு சொன்னால் ராதை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ அந்த ராதையை வந்து எழுப்புறா. அது அவளை எப்படி அட்ரஸ் பண்ணுறா அப்படின்னு சொன்னால் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் அப்படின்னு சொல்லி நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு சொல்லி மருமகளாக அவளை வந்து எழுப்புறா. நீ நந்தகோபாலனோட மருமகன், அப்படியும் என்ன நந்தகோபாலன் எப்படிப்பட்டவர், என்ன ஒரு வீர தீர சூரன் அவர் அப்படின்னு சொல்லி மாமனாருடைய பெருமையை சொன்னால் மருமகளுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த நந்தகோபனுடைய பெருமை இல்லையா? உந்து மதகளிற்றன் அப்படின்னு சொன்னால் அந்த உந்து மதம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல யானையை சொல்லக்கூடியது. அந்த யானையோட அந்த மதம் பிடித்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய யானையோடைய அந்த யானையை கூட அடக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய ஓடாத தோள் வலியன் அவன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான தோள் வலிமை மிக்கவன் அந்த நந்தகோபாலன் அப்படின்னு சொல்லி நந்தகோபனுடைய வீரத்தை சொல்லக்கூடியது. ஏன்னா அவர்கிட்ட வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, படை பலங்கள் நிறைய இருக்கும், யானை படை, குதிரை படை, அந்த மாதிரி வெவ்வேறு படைகள் இருக்கும். அந்த யானையெல்லாம் எப்படி இருக்குமா, அவ்வளோ பெருசாக இருக்குமா அந்த யானையெல்லாம். அவ்வளோ பெரிய யானை வந்து ஏன் அவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா கண்ணனை பார்த்து வளர்றது. கண்ணன் இருக்கக்கூடிய அந்த இது பிரதேசத்தில் இருக்கும்போது செழிப்புக்கு குறைச்சலோ தீனிக்கு குறைச்சலோ ரொம்ப நல்லா தீனி கிடைக்கும். அதனால் நல்லா தீனியை சாப்பிட்டு புஷ்டியாக இருக்குமா. கண்ணனும் கருப்பு, அந்த யானையும் கருப்பு. நடந்து வந்தால் கண்ணன் வரானா யானை வரானான்னு தெரியாதான், கொழு கொழு கொழுன்னு இருப்பானா கண்ணன். அப்படி வந்து நடந்து வரதை பார்த்து அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் அப்படிப்பட்ட நந்தகோபாலனோட மருமகளே அப்படின்னு எழுப்புறாங்க. எழுப்பினதும் நப்பின்னைக்கு என்ன தோன்றுறது, என்ன என்ன நந்தகோபனுக்கு நான் ஒருத்தனா மருமகள் இல்லையா, எத்தனையோ மருமகள் இருக்கா நந்தகோபனுக்கு. ஏன்னா கண்ணன் அப்படிப்பட்டவன் தானே இல்லையா. இப்போ சீதைக்கு நம்ம வந்து உன்னோட தசரதன் மருமகளே அப்படின்னு சொன்னால் சீதாதேவி அப்படின்னு நன்னா தெரியும் இல்லையா? ஆனால் நப்பின்னை மருமகள், நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு சொன்னால் அவளுக்கு யாரையோ சொல்கிறாப்புல இருக்குது. அதனால் என்ன பண்ணுறா, நப்பின்னாய் அப்படின்னு சொல்லி அவள் பேரை சொல்லி ராதா அப்படின்னு அந்த இடத்துல கூப்பிடுற விதமாக நப்பின்னாய் அப்படிங்கிறா. அவள் வந்து அழகிய புஷ்பங்கள்லாம் அவளுடைய தூக்கத்துலேருந்து அவள் தலையில் இருக்கக்கூடிய புஷ்பங்களோட வாசனை வந்து இவளுக்கு நன்னா தெரியறது ஆண்டாளுக்கு இல்லையா? அவளுக்கு என்ன தெரியும் ஆண்டாளுக்கு? அப்பா வந்து பெரியாழ்வார் வந்து புஷ்ப கைங்கரியம் பண்ணுவார். தினம் தினமும் விதவிதமாக புஷ்பத்தை எல்லாத்தையும் மாலையாக பண்ணுவார். இவன் என்ன பண்ணுவா, முதல்ல எடுத்து அந்த மாலையை தான் எடுத்து சூட்டிப்பா, சூட்டிட்டு தான் கண்ணனுக்கே கொடுப்பா. இப்போ கண்ணனுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அந்த பக்தர்கள் சூடி கொடுத்த அந்த மாலை வந்து கண்ணனுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? அப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வர மாலையை வந்து ஸ்ரீரங்கநாதர் எடுத்துக்கிற மாதிரி இந்த இடத்துல அந்த மாலை எப்படி இருக்கான், கந்தம் கமழும் குழலி அப்படின்னு சொல்லி அவளுடைய அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த இது வந்து அவ்வளோ அழகாக கந்தம் கொடுக்கக்கூடிய மலர்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவ அப்பா கிட்ட வளர்ந்ததுனால அது தெரியறது. கடை திறவாய், ஸோ கண்ணை திறந்து பாரு எங்களை அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் ஏன் பார்க்கணும், நான் எதுக்கு இப்போ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான். எல்லா இடத்துலையும் என்ன இருக்கான், கோழி வந்து எல்லா இடத்துலையும் அழைச்சின்னு இருக்கு, நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அது கேட்டதும் அவளுக்கு என்ன தோன்றுறது, ஆமாம் ஆமாம் இந்த கோழிக்கு என்ன வேலை, எப்போ பார்த்தாலும் வந்து எழுப்பிண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிற விதமாக வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எங்கெங்கேயோ கோழி கத்துறதெல்லாம் யோசிக்காத, உன்னுடைய மாதவி பந்தல் மேலே பல்கால் குயிலினங்கள் கூவின கான். உன்னுடைய மாதவி பந்தல் நீ அங்கேருந்தே பாருமா, கோழி எங்கேயோலாம் கூவலை, உன்னுடைய உங்காத்துல இருக்கிற கோழி தான் கூவுறது. அப்புறம் மாதவி பந்தலில் வந்து அந்த குயிலினங்கள்லாம் கூவின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி பந்தார் விரலி அப்படின்னு சொல்கிறா. அப்போ என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், முந்தின நாள் ராத்திரி வந்து இவளும் சின்ன குழந்தைங்க இல்லையா, ஸோ ரெண்டு பேரும் வந்து விளையாடின்னு இருக்கா, பந்து விளையாடின்னு இருக்கா. யார், நம்ம நப்பின்னையும் கிருஷ்ணரும் வந்து கண்ணனும் வந்து பந்து விளையாடின்னு இருக்கா. பூப்பந்து விளையாடிட்டு அந்த டயர்ட்னஸில் அந்த பூப்பந்தோடையே கையில் அவள் வந்து வச்சுட்டு அந்த பாவாடை சட்டி கூட அப்படியே அந்த குழந்தை வந்து படுத்து தூங்கிட்டா. அதனால அவளை வந்து எழுப்புறா இல்லையா? எழுப்பி பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட அப்படின்னு சொல்லி, உன் மைத்துனன் பேர் பாடன்னு சொன்னால், மைத்துனன் அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் கணவன் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இப்போ வந்து மருவி கணவனுடைய தம்பி அப்படின்னு ஆயிடுத்து. பட் அந்த காலத்தில் உன் மைத்துனன் பேர் பாட அப்படின்னு சொல்லி செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். உன்னுடைய அழகான செக்கச்சிவந்த கைகளில் அழகழகாக வளையல் போட்டுண்டு நீ வந்து அப்படி ஜல் ஜல்லுன்னு எழுந்து வந்து கதவை தரு, கதவை திறப்ப அப்படின்னு சொல்லி திறமா அப்படின்னு அவளை வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறா. அதான் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், நாங்கள் எல்லாரும் வந்து நன்னா மகிழ்ந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் வந்து எழுப்புற விதமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இந்த பாசுரம் வந்து நம்மளோட வியாக்கியான கர்த்தாலாம் வந்து என்ன சொல்வா அப்படின்னு சொன்னால், ராமானுஜருக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் அப்படின்னு சொல்லப்படுது. ராமானுஜர் வந்து இப்போ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வந்து இந்த திருப்பாவை வந்து வருஷம் ஃபுல்லாக சொல்லுவாள். பகவானை எழுப்புறதுக்காக திருப்பாவை சொல்லிகிட்டே தான் காலையில் வந்து பகவானை எழுப்பவா, வருஷம் ஃபுல்லாக அவள் வந்து சொல்லுவாள். அப்படி ஒரு நாள் வந்து ராமானுஜர் வந்து சன்னியாசி, அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், பெரிய நம்பிகள் வீட்டுக்கு தினமும் வந்து அவர் வருவார். தினசரி வந்து அவரை சேவிக்கிறதுக்காக ராமானுஜர் வந்து வருவார். அப்புறம் வரும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து வர வழியில் அந்த திருப்பாவை பாசுரத்தை ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வருவார். அப்படி சொல்லிகிட்டே வரும்போது இந்த ஆற்றுல வந்து வெளியில் நின்று அப்படியே சொல்லிகிட்டே இருக்கார். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட சீரார் வளையொழிப்ப செந்தாமரை சீரார் வளையொழிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு அவர் பாட்டுக்கு அந்த பாசுரத்தை பாடிண்டே இருக்கிற நேரத்தில் அந்த பெரிய நம்பிகளோட சின்ன குழந்தை, பொன் குழந்தை, அவளை போய் கதவை தர அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவளும் போய் என்ன பண்ணுறா, கதவை திற அப்படின்னு இவர் பாடின்னு இருக்கிறதுக்கும் அவள் வந்து திறக்கிறதுக்கும் சரியாக இருந்ததா. அவர் அப்படியே பார்த்துட்டு அதுதான் நப்பின்னை பிராட்டி, அவள் தான் ராதை அப்படின்னு நினச்சிட்டு சாஷ்டாங்கமாக அவர் காலில் வந்து விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து பயந்துடுதான். அப்பா அப்பா சன்னியாசி வந்து காலில் விழுந்துட்டார், என் காலில், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொன்னதும் பெரிய நம்பிகள் இப்படி யோசிச்சாராம். யோசிச்சுட்டு என்ன உந்து மத களிற்றன் பாசுரம் ஓடின்னு இருக்கா அப்படின்னு மைண்டில் அது சொல்லின்னு இருக்கேளா அப்படின்னு கேட்டாராம். அந்த அளவுக்கு வந்து அவர் அனுபவிச்சு அனுபவிச்சு கேட்ட ஒரு பாசுரம். இதில் நிறைய வியாக்கியானங்கள் இந்த பாசுரத்துக்கு இருக்குது. இதுக்கும் அடுத்த வியாக்கியானத்துக்கும் பாசுரத்துக்கும் நிறைய வியாக்கியானங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ இப்படியாக இவர்களும் வந்து அடுத்த வியாக்கியானத்திலும் அந்த கண்ணனையும் நப்பின்னையோட விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண்ணனை மெது மெதுவே எழுப்பி தனக்கு வேண்டிய விஷயங்களை எவ்வளவு அழகாக இந்த பெண் குழந்தைகள் கேட்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்களில் அழகாக அனுபவிக்கலாம், நம்மளுடைய பக்தியை வளர்த்துக்கலாம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.